அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது மேலூர் திருவுடையம்மன் கோவில் வரலாறு. இக்காணொளியினை அனைவரும் கேட்டு மகிழுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர் நகருக்கு அருகில் உள்ள மேலூர் கிராமத்தில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருமணங்கீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் இறைவன் திருமணங்கீஸ்வரராகவும் இறைவி திருவுடை அம்மனாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த கோவில் மூன்று சக்தி கோவில்களில் ஒன்றாகும். திருவுடை அம்மன் இச்சா சக்தியாக அருள்பாலிக்கின்றார். அதாவது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தேவியாக உள்ளார். மற்ற இரண்டு கோவில்களான திருவொற்றியூரில் வடிவுடை அம்மன் ஞான சக்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மற்றொன்று திருமுல்லை வாயலில் உள்ள கொடியிடை அம்மன் கிரியாசக்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மூன்று கோவில்களிலும் உள்ள தேவியின் வடிவம் ஒரே மாதிரியாக உள்ளது. நுழைவு வளைவுடன் கிழக்கு நோக்கிய சிறிய கோவில் இது. கோவில் வளாகம் இரண்டு பகுதிகளை கொண்டது. முன்புறம் அம்பாள் சன்னதியும் பின்னால் சிவன் சன்னதியும் உள்ளன. புராண வரலாறு. திருமணங்கீஸ்வரர் ஆலயம் உள்ள இந்த இடமானது முன்பொரு காலத்தில் மரங்களும் புதர்களும் நிறைந்த காடாக இருந்தது. மேலும் இது சுகந்தவனம் என்று அழைக்கப்பட்டது. சுகந்தம் என்றால் இனிமையான வாசனை என்று பொருள். வனம் என்றால் காடு என்று பொருள். அந்த ஊரில் வாழ்ந்து வந்த செல்வந்தருடைய வீட்டில் அதிகமான பசுக்களை வளர்த்து வந்தார். தினந்தோறும் அவரது வேலையாட்கள் பசுக்களை காட்டுப்பகுதிக்கு மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்வர். மாலையில் அனைத்து பசுக்களும் வீடு திரும்பும். பின்பு பாலை தரும். ஒரே ஒரு பசு மட்டும் பால் தராமல் இருக்கும். இதை அறிந்த செல்வந்தர் மறுநாள் வேலையாட்கள் பசுக்களை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றபோது பின்தொடர்ந்து சென்றார். பசுவானது ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததும் சிவலிங்கம் வடிவில் இருந்த புதரில் பால் பொழிவதையும் பாம்பு பாலை உட்கொண்டு உள்ளே செல்வதையும் கண்டான். அவர் இந்த சுயம்பு லிங்கத்தை கவசத்தால் மூடி அந்த இறைவனை சுகந்தவனேஸ்வரனாக வழிபடத் தொடங்கினார். காலப்போக்கில் தமிழ் பெயராக கருதப்படும் திருமணங்கீஸ்வரர் என்று பெயர் மாறியது. திரிசக்தி கோவிலில் ஒன்று. கைலாயத்தில் ஒருமுறை அன்னை பார்வதி இறைவனின் கண்களை விளையாட்டாக மூன்றே மூன்று வினாடிகள் மூடினார். அப்பொழுது உலகம் இருளில் மூழ்கியது. உடனே உமையம்மை தன் தவற்றை உணர்ந்து இறைவனின் அனுமதி பெற்று பூலோகத்திற்கு வந்து இறைவனை நோக்கி தவம் செய்தார். இறைவியின் தவத்தால் அகமகிழ்ந்த இறைவன் இறைவியை தக்க தருணத்தில் வந்து ஏற்றுக்கொண்டார். இறைவனின் ஆணைப்படி உமையம்மை மூன்று சக்திகளாக தோன்றினார். அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியாக அன்னை அவதரித்தார்.
முதலில் மேலூரில் திருமணங்கீஸ்வரர் மட்டுமே அருள்பாலித்து வந்தார். பின்பு அம்பாளை பிரதிஷ்டை செய்ய விரும்பிய அரசர் சிற்பியிடம் அம்மன் சிலையை வடிக்கச் சொன்னார். அதற்கு சிற்பி மலையின் மீதிருந்து ஒரு பெரிய பாறையை எடுத்துக்கொண்டு வந்தார். அப்பொழுது திடீரென்று பாறை வெடித்து மூன்று பாகங்களாக உடைந்தது. அதை கண்ட சிற்பி மனம் வருந்தி தன்னுடைய கையை வெட்டி கொள்ள முற்பட்டார். அப்பொழுது அம்மன் தோன்றி அந்த மூன்று பாறைகளிலும் மூன்று திருவுருவ சிலைகளை வடிக்கச் சொன்னார். அந்த மூன்று திருவுருவ சிலைகளையும் மூன்று இடங்களில் பிரதிஷ்டை செய்யுமாறு கூறி மறைந்தார். அந்த மூன்று சிலைகளும் மூன்று கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. அதாவது திருவொற்றியூர் வடிவுடை அம்மனாகவும், திருமுல்லைவாயல் கொடியிடை அம்மனாகவும், மேலூர் திருவுடை அம்மனாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். இந்த அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்துள்ளாள். அம்மன் சன்னதி சமீபத்தில் சிமெண்டால் புனரமைக்கப்பட்டது. அம்பாள் நின்ற கோலத்தில் சுமார் 5 அடி உயரத்தில் உள்ளார். அம்பாள் சன்னதிக்கு முன் பாம்பு குழியும் பாம்பு குழிக்கு கீழே இச்சாசக்தியின் திருவுருவமும் உள்ளது. இங்குள்ள மூலவர் திருமணங்கீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். லிங்கம் மணல் புற்றின் சுயம்பு லிங்கம் மற்றும் வெள்ளி உரை வழங்கப்பட்டுள்ளது. மீசை மற்றும் தாடியுடன் பிரம்மா இங்கு காட்சியளிப்பது அரிது. பிரகாரத்தில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சூரியன், பைரவர், வீரபத்ரர் சன்னதிகள் உள்ளன. கோவிலின் சிறப்பு அம்சங்களான இக்கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது. மூன்று சக்திகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நாளில், குறிப்பாக பௌர்ணமி நாளில் அல்லது முடிந்தால் வெள்ளிக்கிழமையில் வரும் பௌர்ணமி நாளில் தரிசனம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. மேலூர் திருவுடை அம்மன் கோவிலை காலையிலும், திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோவிலை நண்பகலிலும், திருமுல்லைவாயல் கொடியிடை அம்மன் கோவிலை மாலையிலும் தரிசித்து அருளை பெறுவது சிறப்பு. என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.